Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் ஃபிஃப்டீன் நரம்பு மண்டலம், இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய வேறுபடுத்துக, அதுக்கு கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸை மார்க் பண்ண போகிறோம். செவன்த் ரோமன் வேறுபடுத்துக. இது கீழே வந்து டூ கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ணுவோம். இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின், இச்சை செயல் மற்றும் அனிச்சை செயல், இது ரெண்டுக்கும் இடையில வேறுபாடு கேட்டிருக்காங்க. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இச்சை செயல் அனிச்சை செயல் அப்படின்னு டைட்டில் போட்டு மொத்தம் இதில் வந்து ஃபோர் பாயிண்ட்ஸ் இருக்குது. இதான் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். அப்படியே காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இதான் வந்து செகண்ட் பாயிண்ட். இதான் வந்து தேர்ட் பாயிண்ட். இது ஃபோர்த்து பாயிண்ட். மொத்தம் ஃபோர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த ஃபோர் டிஃப்ரென்ஸும் நீட்டாக வந்து எழுதி வச்சு படிங்க. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், மயலின் உறை மயலின் உறை உள்ள மற்றும் மயலின் உறையற்ற நரம்பு நாரிழைகள். இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் கேட்டிருக்காங்க. மயலின் உறை உள்ள நரம்பு நாரிழைகள் மற்றும் மயலின் உறையற்ற நரம்பு நாரிழைகள், இதுக்கு இடையே உள்ள வேறுபாடு கேட்டிருக்காங்க. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. டைட்டில் போட்டுக்கோங்க. மயிலின் உறையுள்ள நரம்பு நாரிழைகள், மயிலின் உரையற்ற நரம்பு நாரிழைகள் டைட்டில் போட்டுட்டு இது கீழே வந்து ஃபைவ் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து இதாக இருக்குது. இது செகண்ட் பாயிண்ட், இது தேர்ட் பாயிண்ட். அப்படியே காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோர்த்து பாயிண்ட், ஃபிஃப்த்து பாயிண்ட், இது ஃபைவ் பாயிண்ட்ஸ். ஃபைவ் பாயிண்ட்ஸும் நீட்டாக காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. வேறுபடுத்துகளுள்ள டூ கொஸ்டின்ஸும் மார்க் பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் ஃபிஃப்டீனில் உள்ள விரிவான விடையளி, இது கீழே கொடுத்துருக்கூடிய கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.